ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தொப்பூரில் நடந்த ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும்.
ஹலோ, ஏய் வண்டி எடுத்துட்டியா? நம்ம வண்டியை? நான் இங்க இருக்கிறேன், கண்ட்ரோல் ரூம்ல தான்.
கார் முன்னாடி.
ஓ, கார் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான்.
கார்.
7-8 பேர் அவுட்டுங்க கணவாயில். குழந்தை குட்டி கார் மேலே.
வர சொல்றா, ஏதோ ஒரு வண்டி வர சொல்றா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அணைஞ்சாதான் மச்சான், அவ்வளோதான், கறி கட்டதான்.
கறி கட்டு தான். தொப்பூர் கணவாயில் ஆக்சிடெண்ட்டு, சக்கரை விட்டு கீழே 2 பேர் அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கிறாங்கப்பா. 2-3 பேர்.
5 பேர், 5 பேர்,
4-5 பேர் இருக்கிறாங்களா? 4-5 பேர் இருக்கிறாங்களா? அட கடவுளே, எத்தனை ஆக்சிடெண்ட்! இதுக்கெல்லாம் ஒரு விரிவு பாருங்க, எப்படி பாருங்க. பக்கத்துலேயே போகிறேன், ஸ்பாட்லேயே போகிறேன். அட கடவுளே, சே. ஐயோ, டயர் வெடிச்சிடும்.